அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஐந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசி பத்தொன்பது புதன்கிழமை அன்னாபிஷேகம் ஈசனுக்கு. இந்த நாளில் எப்படி நீங்கள் அன்னாபிஷேகம் வீட்டில் செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டும் ஏற்கனவே தெளிவாக ஒரு ஆடியோ கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோ இது வரைக்கும் நீங்கள் கேட்கல, இந்த வீடியோ கேட்கல, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த ஆடியோ கொடுக்குறேன். இந்த ஆடியோவில் உங்களுக்கு ஒரு மந்திரம் தரப்போகிறேன். நீங்கள் அன்னாபிஷேக வழிபாடு செய்தாலும் சரி, இந்த மந்திரத்தை ஒரு முறையாவது சொல்லிக்கோங்க. ஒருவேளை உங்களால் பூஜை செய்ய முடியல, கோவிலுக்கு போக முடியல அப்படின்னா கூட ஒரு முறை சொல்லுங்க. கோயிலுக்கு போறவங்க அங்க அமர்ந்து இந்த மந்திரத்தை ஒரு முறை சொல்லுங்க, மறந்துடாதீங்க. இந்த மந்திரத்தை சொல்லக்கூடிய அத்துணை பேருக்கும் என்னைக்குமே எதுக்குமே பற்றாக்குறையே வராது. ரொம்ப அற்புதமான மந்திரம். அன்னாபிஷேக நாளில் இதை சொல்றவங்களுக்கு ஈஸ்வருடைய அருளோடு மட்டுமல்லாமல், அன்னை பார்வதி தேவியின் அருளோடு மட்டுமல்லாமல் அன்னபூர்ணி தாயின் பரிபூர்ணமான அருளும் கிடைக்கும். அது என்ன மந்திரம் தெரியுமா? ஓம் அன்னபூர்ணே சதாபூர்ணே சங்கர பிராண வல்லபே ஞான வைராக்கிய சித்யார்த்தம் பிஷாம் தேகீச பார்வதி. அருமையான மந்திரம். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த மந்திரம் கொடுத்துருக்கேன். மீண்டும் மந்திரத்தை உச்சரித்து காட்டுகின்றேன். ஓம் அன்னபூர்ணே சதாபூர்ணே சங்கர பிராண வல்லபே ஞான வைராக்கிய சித்யார்த்தம் பிஷாம் தேகீஷ பார்வதி என்ற இந்த மந்திரத்தை ஒருமுறை சொல்லுங்கள், நல்லதே உங்களுக்கு நடக்கும். இந்த மந்திரத்தின் விளக்கம் என்ன? அன்னபூர்ணி தேவியே, எப்பொழுதும் நிறைவானவளே, சங்கரனாகிய ஈசனுக்கு உயிரானவளே, அனைத்து ஜீவராசிகளுக்கும் ஆன்மீக அறிவாற்றல், மனத்தெளிவு, நற்பேறு, ஆன்மீக முன்னேற்றம் ஆகியவற்றை பிச்சையாக தந்தருள்வாய் பார்வதி தாயே, அன்னபூரணி தாயே. இன்று உன்னுடைய திருவருளால் எங்களுக்கு உணவு கிடைத்துள்ளது. இதுபோல் அனைத்து உயிர்களுக்கும் நிறைவாக உணவு கிடைக்க வேண்டும். சிவசக்தியின் பிள்ளையாகிய எங்களை நீங்கள் எப்பொழுதும் உணவிற்கும் வேறு எதற்கும் எந்த குறையும் ஏற்படாமல் காத்தருள வேண்டும் என்ற பொருள்படும்படி எழுதிய அற்புதமான மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அன்னாபிஷேக நாளில் நல்லதே உங்களுக்கு நடக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, அனைத்து தெய்வங்களின் உறைவிடமாக விளங்கும் ஸ்ரீ சக்கரம் அனைத்து தெய்வ சக்திகளுடைய உறைவிடம். இந்த ஸ்ரீ சக்கரத்தின் பரிபூர்ணமான அருளை உங்கள் வீடு பெற்றுவிட்டால், நீங்கள் பெற்றுவிட்டால், நீங்கள் சாதிக்க வேண்டியதை நிச்சயமாக சாதிப்பீர்கள் இந்த பிறவியில். அப்பேற்பட்ட இந்த ஸ்ரீசக்கர உபாசனையை உலகத்திலேயே முதல் முறையாக தெளிவான தமிழில் வாட்ஸ்அப் மூலமாக டிசம்பர் நான்காம் தேதி முதல் வாட்ஸ்அப்பில் ஒரு குழு அமைத்து ஆடியோ மெசேஜ் மூலமாக பதினோரு நாட்கள் எளிமையான தமிழில் வகுப்பாக நடத்தப் போகின்றேன். பதிவு நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஸ்ரீசக்கர உபாசனைக்கு பதிவு செய்யும் அத்துணை பேருக்கும் ஸ்ரீசக்கர மூல மந்திரம் வழங்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்ரீசக்கரம் அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல இருக்கு. அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். எந்த கட்டுப்பாடும் கிடையாது. அனைவரும் சேரலாம். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.